ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ரத்தம் வந்து வறுவல் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரத்தம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு, நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். அப்புறம் இந்த பட்டையை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம ஒரே ஒரு பட்டை தான் எடுத்து வச்சுருக்கேன் வாசத்துக்காக. இப்போ வந்து இந்த ரத்தத்தை வந்து நம்ம எதுவும் கரைக்கலை, அப்படியே எடுத்து நம்ம அதில் போட்டு கிண்டும்போது பார்த்திங்கன்னா அது நல்லா ஓரளவு கரைஞ்சிரும். தண்ணியை மட்டும் சுத்தமாக இருத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பட்டையை போட்டுக்கலாம். பட்டை நல்லா வெந்த உடனே நம்ம இந்த வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப முருகலாக வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வெந்த உடனே நம்ம இது பண்ணிக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கிறேன் இப்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம வந்து காரத்துக்கு வந்து மிளகு சீரகம் தான் போடுறோம். மிளகுக்கு ஈக்குவலாக சீரகம் போட்டுருங்க, அப்போ தான் நமக்கு வயிறு எதுவும் பண்ணாது. அதேமாதிரி இந்த நல்லெண்ணெய் ஊற்றுறது அதுக்கு தான், உடம்புக்கு எதுவும் பண்ணக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இந்த மிளகு சீரகம் போடுறது வந்து நமக்கு ஜீரணமாக இருக்குது. இஞ்சி வெள்ளைப்பூண்டுலாம் இதில் போட மாட்டோம், அதனால் இதெல்லாம் போடுறோம். இந்த மிளகு சீரகம் போடுறோம். உங்களுக்கு மிளகு சீரகம் பிடிக்கும்னா நீங்கள் மிளகு சீரகம் போட்டுக்கோங்க. இல்லை இஞ்சி வெள்ளைப்பூண்டு தான் எங்களுக்கு அந்த ஸ்மெல் தான் பழக்கம் அப்படின்னா நீங்கள் அது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே மிளகு சீரகம் தான் நுணுக்கி போடுவேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஈக்குவலாக போட்டுக்குவேன். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரத்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு நான் இவ்வளோ போடுறேன். நீங்கள் ஒருவேளை அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. எங்கள் ஊரில் 50 ரூபாய்க்கு இந்த அளவு கொடுக்குறாங்க. இது 4 பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு டயத்துக்கு காலையில் சாப்பிட்றதுக்கு போதும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம். இது வெயிட் பார்த்தேன், 1/4 கிலோ இருக்குது எங்கள் வீட்டு வெயிட் மிஷினில். அதனால் நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து அதுக்கு தக்கன மிளகு சீரகம் அதிகம் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நான் ஏன் இப்படி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கிறேன் அப்படின்னா, குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா எடுத்து வச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் போட்டிருக்கிறேன்.
அதுமாதிரி இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப குட்டியாக நறுக்கி போட்டுக்கலாம், இல்லாட்டி போடாமல் கூட விட்டுடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம சும்மா ஒரு வாசத்துக்காக தான் இது போடுறது. நமக்கு வந்து மெயின் வந்து மிளகு சீரகம் தான். அந்த மிளகுடைய காரத்தில் தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் குட்டி குழந்தைங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாகவே மிளகு போட்டுக்கோங்க. சீரகம் இதே அளவு போட்டுக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் ஏன் இதை கரைக்காமல் இப்படி ஊற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம லைட்டாக கிண்டுவோம் கரண்டியில். அப்போ பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக நல்லா கட்டி கட்டியாக வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ரத்தத்தை எடுத்து போட்டுடலாம். இப்போ நான் தண்ணி இருத்துட்டேன், மறுபடியும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதனால் இப்படி எடுத்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் உப்பு போடலை. ஏன் உப்பு போடலைன்னா, எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த ரத்தத்தில் உப்பு இருக்கும் இயல்பாகவே. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் உப்பு தேவையில்லை, நான் போடவே மாட்டேன் கடைசி வரைக்குமே. உங்களுக்கு வந்து உப்பு கம்மியாக இருந்து தேவைப்படுச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை லைட்டாக இப்படி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து நம்ம இப்படி திருப்பி திருப்பி விட்டோம்னா மற்ற பக்கம் வெந்துடும், சரியாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்க வந்து நீங்கள் கிண்டி மட்டும் விடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் அந்த மிளகு சீரகத்தை நுணுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மிளகு சீரகத்தை போட்டுடலாம். இங்கே பாருங்கள், இவ்வளோ காலம் வந்திருக்கு. நான் அம்மியில் தான் நுணுக்கி இருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், அதிகமாக போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் வச்சிடலாம். சரிங்களா? இது பாருங்கள், சிகப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் திருப்பி விட்டோம்னா அது வெந்துக்கும். சரிங்களா? அப்போ பார்த்திங்கன்னா இதை எடுத்து சாப்பிடும்போது குண்டு குண்டாக நல்லா இருக்கும். அதனால தான் நான் முழுசாகவே இப்படி போட்டுருவேன். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க குண்டு குண்டாக இருக்கிறதுனால. அடியால் பிடிக்கல, ஈரத்தன்மை இருக்குது, அதனால் ஓகே தான். சிம்மிலே இருக்கட்டும், அடுப்பு அதிகம் பண்ண வேண்டாம். நீங்கள் சிம்மிலே வச்சுட்டு நம்ம அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அப்புறம் வந்து பார்க்கலாம். நீங்கள் வேணால் இது பண்ணும்போது உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு தேவை அப்படின்னா கொஞ்சமாக பொடி போட்டுக்கோங்க. சரியாக இருக்குன்னா விட்டுருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். டைம் கூட பார்த்துக்கோங்க. நான் டைம் பார்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி டைம் பார்த்துக்கோங்க. 2 நிமிஷம் மட்டும் போதும். அப்புறம் நம்ம கிண்டி விட்டுடலாம். சரிங்களா? பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் பூ போடுறேன். நீங்கள் தேங்காய் சில்லு எடுத்து அரைக்கிறதுனாலும் மிக்சியில் கொஞ்சம் பொரியலுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம கிண்டலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு இவ்வளோ குண்டு குண்டாக இருக்கிறது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட பண்ணிக்கோங்க. நல்லா கரண்டி வச்சு இது பண்ணிங்கன்னா அது மறுபடியும் குட்டியாக ஆயிரும். நான் இப்படி பெருசு பெருசாக தான் வைப்பேன். ரொம்ப பெருசும் இல்லை, ஓரளவுக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் போட்டு நல்லா விரவிட்டோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் டைம் பார்த்து வச்சுக்கோங்க, போதும். நம்ம ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், சரிங்களா? ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தேங்காய் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடி பிடிக்கல, நான் சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? பாருங்கள், இப்போ அருமையான ரத்தம் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். என்னோடய வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.